எப்படி ஆடினா பாத்தீங்களா? ஆத்தாடி, உங்க அம்மா பேரு?
சுமதி.
சுமதி, எங்க இருக்கிறீங்க?
உங்க அப்பா பேரு?
சரவணகுமார்.
ஆஹா, எப்படி சொல்றா பாத்தீங்களா? சரவணகுமார், திருச்செந்தூர் முருகன். என்ன படிக்கிறீங்க தங்கம்?
Third standard.
எத்தனை?
Third standard.
தேடு. இங்கிலீஷ் மீடியமா தமிழ் மீடியமா?
English medium.
எங்க படிக்கிறீங்க தங்கம்?
வல்வர் வித்யாலயா.
அது எங்க இருக்கு தங்கம்?
ஸ்ரீவில்லிபுத்தூர்ல.
Very good, very good. சரி, நீங்க படிச்சு என்னைய மாதிரி கருவாயனா பெரிய ஆளா ஆகி என்னவாக விரும்புறீங்க?
டீச்சர்.
நாங்க ஓசியா டியூஷன் எப்படி கொடுப்போம் மாசம் மாசம், அப்படித்தானே டீச்சர்? என்ன பேர் சொன்னீங்க டீச்சர்?
ஆமா.
உங்க பேர் என்ன சொன்னீங்க டீச்சர்?
தேவரக்ஷிதா.
என்ன பேரு?
தேவரக்ஷிதா.
தேவ ரட்சிதா. தேவருடைய கிருபையால் தேவ ரட்சிதாயா, தேவருடைய கிருபையால் தேவ ரட்சிதா. சிரித்த முகத்தழகி, என் செல்ல குட்டி, என் தங்க கட்டி, என் வைர கட்டி, தேவர் குலத்தில் பிறந்த தெய்வீக கட்டி, டீச்சராகி பெரிய ஆளாகி டீச்சராகி மாரியம்மா கிருபையால், அந்த உலகானந்தத்து உத்தம பத்தினி கிருபையால் நீ டீச்சர் இல்லப்பா, ஐபிஎஸ் ஆபீசர், ஐபிஎஸ் ஆபீசர் என்று சொல்லி என் செல்ல குட்டிக்கு வாழ்த்துக்கள் சொல்லி எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லுங்க. டாடா. டான்ஸ் எங்க படிச்சீங்க? டான்ஸ் ஆடுனீங்கல்ல, யார் சொல்லி கொடுத்தா?
நானாவே பழகிட்டேன்.
கை தட்டுங்கம்மா. யாருக்கு வரும்?
நானா பழகுனேன், யாரும் சொல்லி தரல.
உனக்கு என்ன வேணும்? வா வா.
சில்லாக்கத்தான் சில்லாக்கத்தான் சிலுக்கு.
நீ ஒரு ஊமையான சாச்சிருவான். பேர் என்ன பேரு? ஆஹா, என்ன பேரு?
தெரியல.
உன் பேர் தெரியலையா? உன் பேர் என்ன பேரு?
கிருஷாந்த்.
நிசா. மௌனமா சாதிப்பாயா இவன்? மௌனத்தின் நாயகன். உங்க அம்மா பேரு?
கார்த்திகா தேவி.
கார்த்திகா தேவி. எங்க இருக்கிறீங்க தங்கம்? அப்பா பேரு?
ராஜேஸ்வரி.
ராஜேஸ்வரன். எங்க இருக்கிறீங்க? சென்னை. சென்னையில் ராஜேஸ்வரன். இந்த முக்குலத்தோர் வாசலிலே என் செல்லச்சீமா, என் செல்லச்சீமா. என்ன படிக்கிறீங்க தங்கம்? எத்தனை படிக்கிற?
First standard.
First standard. Very good.
சரி, படிச்சு பெரிய ஆளு என்ன விரும்புற?
Civil engineer.
என்ன அதிகாரி?
Civil engineer.
Civil engineer.
Civil இன்ஜினியரியா?
அவங்க டாடி சிவில் இன்ஜினியர் தான்.
சிவில் இன்ஜினியர் இவர். ஓசியா வீடு கட்டி கொடுத்துருவாரு, ஓசியா வார்கால் போட்டு கொடுத்துரு. பாருங்களேன், civil engineer.
Civil engineer, civil engineer.
நீ சிவில் இன்ஜினியர் இல்ல, சாஃப்ட்வேர் இன்ஜினியர். வெளிநாடு செல்லக்கூடிய சாஃப்ட்வேர் இன்ஜினியர். நீ தேவர் குலத்தில் பிறந்த தெய்வீக மகன் ஐயா, தேவர் குலத்தில் பிறந்த தெய்வீக மகளையா நீங்க. நீங்கள் ஒரு ஐபிஎஸ் ஆபீசர், இவர் சாஃப்ட்வேர் இன்ஜினியர்.
Software engineer, civil.
வாழ்த்துக்கள். ஜோரா கைதட்டுங்க பார்க்கலாம். நன்றி.